மிகவும் முறையாக வியாபாரம் செய்தும் தொடர்ந்து நஷ்டமாகிக் கொண்டே வருகிறது. வேலைக்கு சென்றால் 6 மாதம் ஒரு வருடத்துக்கு மேல் என்னால் வேலையில் நிலைத்து இருக்க முடியவில்லை. ஏனென்றால் என் இயல்பு என்னை வியாபாரத்திற்கு இழுத்து வந்து விடுகிறது. ஆனால் வியாபாரமோ நஷ்டமாகிக் கொண்டே இருக்கிறது. ஆதலால் வேதனையாக இருக்கின்றது. இதற்கு தீர்வு என்ன என்பது கேள்வி. எல்லாருமே சூப்பராக ஆன்சர் சொல்லிட்டேங்க. After all what you need is a happiness, சந்தோஷம். இயல்புங்கிறத தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். எடுத்த உடனே ஒரு நல்ல பாயிண்ட் சொல்லிட்டாங்க. நீ இயல்புன்னு தப்பா புரிஞ்சுட்டு இருக்க, வியாபாரம் தான் இயல்புன்னு எவன் சொன்னது? வியாபாரம் தான் இயல்புன்னா எந்த வியாபாரம் இயல்பா இருக்கோ அந்த வியாபாரமே தாராளமா எடுத்துக்கோ, செலக்ட் பண்ணிக்கோ. நீ தான் முதலாளியா இருக்கணும்னு யார் சொன்னது? உலகத்துல எல்லாமே வியாபாரம் தானப்பா. வேலைக்கு போறவன் கூட வியாபாரத்துக்கு சப்போர்ட்டிவா இருக்கான், இன்னொருத்தன் வியாபாரத்துக்கு இங்க முதலாளி தொழிலாளி அப்படிங்கிறது எல்லாருமே தொழிலாளி தானே. முதலாளியும் ஒரு தொழிலாளி தானே. முதலாளி ஒரு வேலை பண்றான், தொழிலாளி இன்னொரு வேலை பண்றான். ஸோ நான் எனது எனது கம்பெனி, எனது கடை, எனது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்டிகுலர் விஷயத்துக்குள்ள நீங்க என்டர் ஆகி அதனால லாக் ஆயிருக்கீங்களான்றதை என்ஷூர் பண்ணுங்கன்ற பாயிண்ட்டை தெளிவாக படுத்திட்டாங்க. சரியா? ஸோ அவங்க வந்து கஷ்டப்படுறதுக்கு ஒரு வேளை அது ரீசனா இருக்கலாம். இந்த நான் எனது அப்படிங்கிறதுல சிக்கி இருக்கிறவரா இருக்கலாம். அதை என்னதை டிஃபரன்ஷியேட் பண்றது? வேலைக்கு போறது வேற, கடைக்கு போறது, மீன் சொந்தமா பிசினஸ் பண்றது வேற அப்படின்றத அவங்க டிஃபரன்ஷியேட் பண்றதே தப்பு. ஃபர்ஸ்ட் அதுல அவங்க வெளியே வந்துட்டாங்கனாலே அவங்க கூல் ஆயிடுவாங்க அப்படிங்கிறத மேஜரா ஃபர்ஸ்ட் சொன்ன 2-3 பேர் வந்து அதை தான் ஸ்ட்ராங்காவே சொல்லிட்டேங்க. Okay, so apart from that எல்லாரும் சொன்ன ஆன்சர் என்ன? ஏய் என்னது சந்தோஷங்கிறது உன் மனசுக்குள்ள இருக்கு. நீ பண்ற ஒவ்வொரு விஷயத்தையும் ரசிச்சு சந்தோஷமா பண்ணேன்னா சந்தோஷமா தான் இருப்ப. உண்மையா ரிசல்ட்ல லாக் ஆக சொன்னது அப்படிங்கிற அந்த பாயிண்ட்டுக்கு வந்துட்டேங்க. So unless you don't get locked in the result, you know automatically you are going to be happy. See, no matter நீ வேலைக்கு போறியா நீ பிசினஸ் பண்றியா அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. நீ வேலைக்கு போயிட்டு கூட 1ஆம் தேதி ஆனா சம்பளம் தரலைன்னா கூட நீ சந்தோஷமா இருக்கலாம், ப்ரொவைடட் நீ சந்தோஷமா வேலை பார்த்திருந்தா. சரியா? ஸோ மேபி நீ வேலைக்கு போனா சேலரி கிடைக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, பிசினஸ் பண்ணும்போது ப்ராபபிலிட்டி கம்மியா இருக்கு, அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். பட் அங்க சேலரி கம்மியா இருக்கும், இங்க ப்ராஃபிட் வந்தா ஜாஸ்தி இருக்கும், லாஸ் வந்தா அதே மாதிரி பேர் பண்ண வேண்டியது இருக்கும். ரிஸ்க் வர்சஸ் ரிவார்டு தானேங்க. எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிறோம் அந்த அளவுக்கு ரிவார்டு கிடைக்குது அப்படிங்கிறதானே உண்மை. இப்போ சுதர்மத்துல உனக்கு என்ன பிடிக்குதோ அதை பண்ணு, அது எப்படி பண்ணா என்ன, அது என்ன டிஃபரன்ஷியேட் பண்ணி பாக்குற அப்படிங்கிற அந்த பாயிண்ட். அத்தோட ரிசல்ட்ல லாக் ஆகிறா கண்டிப்பா நீ வேலைக்கு போனாலும் அழுதுகிட்டு தான் இருப்ப, அல்லது பிசினஸ் பண்ணாலும் அழுதுகிட்டு தான் இருப்ப. ஸோ செய்யற வேலையை சந்தோஷமா ரசிச்சு ருசிச்சு பண்ணேன்னா சந்தோஷம் கிடைக்க போகுது. இப்போ உனக்கு பிரச்சனை எனக்கு சந்தோஷம் வரலங்கிறது தானே. சந்தோஷத்துக்கும் ரிசல்ட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இல்லப்பா எனக்கு கடன் ஆயிடுச்சு, எனக்கு வந்து பிசினஸ்ல எல்லாம் லாஸ் ஆயிடுச்சு, இப்ப என்ன பண்றது என்ன பண்றது? அப்போ பிசினஸ் பண்ணல அப்படின்னா வேலைக்கு போங்க. If you possible for you, உங்ககிட்ட நிறைய சொத்து இருக்குன்னா பண்ணிக்கோ. Don't compare this with result அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டீங்க. அனதர் முக்கியமான பாயிண்ட் அது. ஓகேவா சார்? What next? சூப்பரா சொன்னாங்க மகாதேவி.
ஏய், வாழ்க்கைங்கிறது அணு அணுவா ரசிச்சு சந்தோஷமா வாழ்றதுக்காக பிறந்திருக்க. உனக்கு பிடிச்ச தொழில் செய்யறது அப்படிங்கிறது தொழில் பண்ணி சம்பாதிக்கிறதுக்கு இல்ல. பிடிச்ச தொழில் செய்யறதுன்றது சந்தோஷமா வாழ்றதுக்கு. எனக்கு என்ன தொழில் பண்ணா, ஏன்னா என்ன கேம் ஆடினா எனக்கு சந்தோஷமா இருக்குமோ அந்த கேம் தானங்க நான் ஆடணும். இங்க தொழில்னு யாருங்க தொழிலா பார்க்க சொன்னது? Please consider the work as a play அப்படின்னு சொல்லுவோம் நாங்க. வேலைன்னு நினைக்காத, அதை விளையாட்டுன்னு நினை. உன்னை யார் வேலைன்னு பார்க்க சொன்னது? எவ்ரி திங் is விளையாட்டு. நீங்க கிரிக்கெட் ஆடுறது மட்டும்தான் வந்து ஒர்க்காங்க, சி விளையாட்டாங்க. இங்க பாருங்க, இது ஒர்க்கானு கேட்கிறேன். எவ்ரி திங் is ஒர்க்குன்னா ஒர்க்கு தான், விளையாட்டுன்னு பார்த்தா எல்லாமே விளையாட்டு தான். பிசிக்கல் ஆக்ஷன் அவ்வளவுதானே. நீ சம் பிசிக்கல் ஆக்ஷனை பிளேன்னு பாக்குற, சம் பிசிக்கல் ஆக்ஷனை ஒர்க்குன்னு யார் பார்க்க சொன்னதுன்னு? So play ground is the company. ஒரு பிளாட்ஃபார்ம் நமக்கு கிடைக்குது. அழகா பிளே பண்ணிட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு போறதை விட்டுட்டு நீங்க உட்காந்துக்கிட்டு எனக்கு லாஸ் ஆகுது, ஆகும், ஆகத்தானே செய்யும். பிசினஸ்னா பிளேன்னா success and result, failures are part and parcel of the game. வந்துட்டு போட்டோம். நீ எதுலையும் லாக் இல்லாம ஆடுறியா, சந்தோஷமா ஆடுறியா, சந்தோஷமா இருக்கிறியா அப்படின்னு மட்டும் பார்த்துட்டு போப்பா. அதை விட்டுட்டு எதுக்கு நீ தேவையில்லாம கன்ஃபியூஸ் ஆயிட்டு இருக்க அப்படின்னு. பேசிக்கலி உலகத்துல உள்ள எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு அண்ணன் சொன்ன கீதையில மட்டும்தான் இருக்கு. ஏன்னா எல்லாருக்கும் அல்டிமேட் எய்மு சந்தோஷம். அப்ப அவங்க சொல்லலாம், எனக்கு பிசினஸ்ல லாஸ் ஆயிடுச்சு அதனால கஷ்டப்படுறேன், எனக்கு நோய் வந்துருச்சு கஷ்டப்படுறேன், எனக்கு வந்து ரிலேஷன்ஷிப்ல ப்ராப்ளம் வந்துருச்சு கஷ்டப்படுறேன். You can say lots and tons and tons of reason சொல்லலாம், ப்ராப்ளம் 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 அப்படின்னு. Actually that is not at all the reason. The knowledge, ஒரு நாலேஜ் வேணும். ப்ராப்ளம் தான் த்ரில்லு, ப்ராப்ளம் தான் சேலஞ்ச். உங்களை யார் ப்ராப்ளம் ப்ராப்ளம்னு பார்க்க சொன்னா சேலஞ்சுன்னு பாரு, ஒர்க்கு யார் ஒர்க்குன்னு பார்க்க சொன்னா பிளேன்னு பாரு. So that is the call the knowledge. அப்ப அந்த நாலேஜ், அப்ப நாலேஜ்னா என்ன, நான் யாரு, இந்த உலகம்னா என்னது, இங்க ஏன் வந்திருக்கேன், என்னுடைய பர்பஸ் என்ன, என்னுடைய கோல் என்ன, சந்தோஷம்னா என்னது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது எங்க இருக்கு, என் மனசுலதான் இருக்குன்னு சொல்றாங்களே அது உண்மையா? If I feel happy this moment I'm able to happy அப்படின்னு சொல்றாங்களே அது உண்மையா? சொர்க்கமே முன்னாடி வந்து நின்னாலும் நான் அழணும்னு நினைச்சா நான் அழுதுகிட்டு தான் இருப்பேன்னு சொல்றாங்களே அது உண்மையா? அப்ப சூழலுக்கும் என் சுகதுக்கத்துக்கும் சம்பந்தமே இல்லையா? அப்ப நான் எதுக்கு போராடிட்டு இருக்கேன்? சூழலை எப்படியாவது என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கேன், சூழலை மாத்துறதுக்கு எதுக்கு பண்ணிட்டு இருக்கேன்? சூழலை மாத்தினாதான் சந்தோஷம் வராது அப்படின்னா எதுக்கு அதுக்கு பின்னாடி போறேன்? அப்ப என் மனசை மாத்தணுங்கிறாங்களே, மனசை எப்படி மாத்துறது? இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, try to be unconditional life. மனசுல லூஸ் தனமா 100 கண்டிஷனை போட்டுட்டு வாழ்ந்தா அப்படித்தான் இருக்கும். Throw away all the conditions, be free, be relaxed, be cool, be as you are. எப்படி இருக்கியோ அப்படி இருப்பா, சும்மா என்ஜாய் பண்ணுப்பா லைஃப், அவ்வளவுதான்ப்பா அப்படின்ற மாதிரி. ஸோ மனசை வந்து என்னென்னமோ சொல்றாங்க. இப்ப மனசை ஸ்டடி பண்றேன், ஸ்டடி பண்றேன், ஸ்டடி பண்றேன், ஸ்டடி பண்ணிட்டு எந்த பண்ணாலும் அதை அனுபவிக்கணுங்க. Whatever we read, we have to experience it இல்லையா? அதுக்காக தானே படிக்கிறோம். படிக்கிறத நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்காக நம்ம படிக்கல. இப்ப ரசிங்க அப்படின்னு சொல்றோம். அடுத்து வாழ்க்கையில் ஒவ்வொரு வினாடியும் ரசிச்சு ரசிச்சு பண்ணுப்பா.
அப்ப நீ எத்தனை ரிசல்ட் ஃபெயிலியர் ஆனாலும் நீ கவலையே பட மாட்டே. Because you have fulfilled your action. ஆக்ஷன்லயே நம்மளுடைய கோல் முடிஞ்சிருச்சு இல்ல. ஹாப்பினஸ் அப்படிங்கிறது ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் இல்ல, ஹாப்பினஸ்ன்றது ஆக்ஷன்லயே முடிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் ரிசல்ட் வந்தா என்ன, போனா என்ன? பெஸ்ட் எக்ஸாம்பிள் இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கருத்தடை சாதனம். தாம்பத்தியம் பண்ணா ரிசல்ட்டு குழந்தை, குழந்தை அப்படிங்கிறது ரிசல்ட். ஆனா அதுல மட்டும் ரொம்ப தெளிவா இருக்கும், எனக்கு ரிசல்ட்டே வேணாம், ஏன் எனக்கு என்ஜாய்மெண்ட் மட்டும் போதும். ஏன்னா அது ஒண்ணுதான் என்ஜாய் பண்ண தெரியுதோ என்னவோ தெரியல. So if you enjoy the work, automatically result உங்களுக்கு தேவையே இல்லைங்க. அப்போ feel it and feel will give automatically joy for you and feel that in every moment of your action. அதை பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்க கேட்ட இந்த கேள்விக்கு இல்ல சொல்யூஷனு, உலகத்தில் உள்ள எல்லா ப்ராப்ளத்துக்கும் இதுதான் சொல்யூஷன். ஏன்னா அல்டிமேட்லி அந்தந்த ப்ராப்ளம்னு சொல்லிட்டு கடைசியில என்ன சொல்றீங்க? துக்கம் அப்படின்னு. துக்கத்துக்கு தீர்வு என்ன சொல்லு? சுச்சுவேஷன்லயா இருக்கு. சூழலை மாத்திட்ட உடனே வந்து பண பற்றாக்குறையில இருக்கா, அவனுக்கு 100 லட்சம் ஒரு 10 லட்சம் கொடுத்துட்ட உடனே அவனுக்கு சந்தோஷம் வந்துட போறதா என்ன? அது மொமெண்ட்ரி வரும், அதுக்கப்புறம் மறுபடியும் அழதானே போறாங்க. You want to really permanently ஜாய்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னா follow the Bhagavad Gita, feel it and enjoy it. So this is the solution. So try to, யாராவது இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்கன்னா try to give the spiritual knowledge to them and try to feel of your feel to feel. அதாவது நீங்க அந்த நாலேஜ்ல இருந்து வாழணும், அந்த வாழ்க்கையை அந்த வாழ்ந்து காட்டுற அந்த ஃபீலோட நீங்க அவங்க கிட்ட சொல்லணும். அந்த ஃபீல் அவங்கள கண்டிப்பா மாத்தும் என்று நான் நம்புகின்றேன். So this is my answer for this question.
அண்ணா, கடைசியா மகாதேவி சொன்ன பாயிண்ட் நீங்க சொல்லல. அதாவது ஏன் கூட நான் இருக்கணும் அப்படிங்கிற பாயிண்ட் நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி சுதாக்கா வந்து லாஸே ப்ராஃபிட்டா எடுக்கிறது எவ்வளவு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிற பாயிண்ட்னா.
ஓகே, ஒவ்வொரு வினாடியும் நான் நானாக இருக்க வேண்டும், எனக்காக நான் வாழ வேண்டும், என்னோடு நான் இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. What do you mean by that? இங்க நம்ம பண்ற ஒரு விஷயம் எதுக்காக பண்றோம்? ஒரு ரிசல்ட்ல லாக் ஆயிட்ட அப்படின்னு சொன்னா நீ உன் சந்தோஷத்தை தொலைச்சிட்டு பண்ற அப்படின்னு அர்த்தம். அப்ப நீ உனக்காக பண்ற அப்படின்னா நீ செய்யற ஒவ்வொரு செயலையுமே ரசிச்சு ருசிச்சு நீ ஜாய்ஃபுல்லா இருக்கிறதுக்காக பண்ற அப்படின்னா நீ உன்னோட இருக்கேன்னு அர்த்தம். நம்ம வாழ்க்கை பூரா என்ன தெரியுமா? என் புருஷனுக்காக பண்றேன், என் பிள்ளைக்காக பண்றேன், என் கம்பெனிக்காக பண்றேன், என் ஓனருக்காக பண்றேன், இவனுக்காக பண்றேன், அவனுக்காக பண்றேன். When you do the things for something else, how will you get the joy? அப்ப நீ எதை பண்ணாலும் ஃபர்ஸ்ட் நீ உனக்காக பண்ணு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒண்ணும் இல்லை, நீ அவங்களுக்காகவே பண்ணு. சந்தோஷமா பண்ணேன்னா அது உனக்காகவும் பண்ண மாதிரி ஆச்சு, அவங்களுக்காகவும் பண்ண மாதிரி ஆச்சு. அப்ப செல்ஃபிஷா இருக்க சொல்லீங்களா அப்படின்னா first you should be happy இல்லையா? நீ ஃபுல்ஃபில்லா இருந்தா தானே அடுத்தவங்களை ஃபுல்ஃபில் பண்ணவே முடியும். நம்ம அதை பண்றதே இல்லை. நம்ம வந்து எம்டியா இருந்துகிட்டு நான் வந்து எல்லாரையும் ஃபுல்ஃபில் பண்ண போறேன் அப்படின்னு போயிட்டு அவங்களுக்கும் பாடாப்படுத்தி நம்மளையும் பாடாப்படுத்திட்டே இருக்கிறது. So first and foremost thing is fulfil yourself. அதுக்கு சரி சிம்பிள் திங் என்ன, என்ன பண்ணாலும் ரசிச்சு பண்ணு. ஆட்டோமேட்டிக்கா நீ அடுத்தவங்களுக்காக தான் பண்ணி ஆகணும். Because நீ என்ன பண்ணாலும் சர்வீஸ் டு சொசைட்டி தானுங்க. நீங்க எந்த வேலைக்கு யார்கிட்ட வேலைக்கு போனாலும் it's service to the society தான். அப்போ ஆட்டோமேட்டிக்லி தான் நீங்க எல்லாருக்கும் சர்வீஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. பட் உங்களை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏதோ ஒரு பணத்துல லாக் ஆயிட்டு புகழ்ல லாக் ஆயிட்டு பண்றதெல்லாம் விட்டுட்டு சந்தோஷமா பண்ணுங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா loving yourself as well as அதர்ஸ்ன்றது automatic ப்ராசஸாக மாறிவிடும். அப்போது ஆனந்தம் என்பது எப்போதும் உங்கள் கையில் நிலைத்ததாக போய்விடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல பாயிண்ட் சொன்னீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், ஃபெயில்யூர்ஸ் வந்தா அது ரொம்ப சந்தோஷப்படுங்கப்பா. The success will give ego, but failures will give knowledge. ஈகோவை destroy பண்ணும். என்ன பண்ணா சந்தோஷம் கிடைக்கும்னு இங்க தான் தேடி வருவீங்க. அப்ப கண்ணன் கொடுத்த அந்த கீதைன்ற நாலேஜ் உள்ள போகும். So therefore failure is much more boon than that of the success. Success வேணா நீங்க வந்து சாபம்னு சொல்லலாம், but failure is really a பூன்ங்க. So இந்த மாதிரி if you are able to look at everything in a right attitude, then automatically you can able to feel with more joy whatever happens in your life. அப்படிங்கிறத மட்டும் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. எங்க வேணா இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னா சந்தோஷமா இருக்க முடியும். நம்ம என்ன லாக் ஆயிடுவோம், இப்போ 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா சேலரி வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா அந்த சேலரி எல்லாம் விட்டுட்டு வாழ்ற வாழ்க்கை அப்படின்னு நரகம் மாதிரி ஃபீல் ஆகும். எவன் சொன்னது? பிச்சைக்காரன் சந்தோஷமா இருக்கான்னு நம்ம கிளாஸ்ல நிரூபிச்சிருக்கோமா இல்லையா? நேர்லயே கொண்டு வந்து காட்டி நிரூபிச்சிருக்கோமா இல்லையா? நீங்க பிச்சைக்காரன் சந்தோஷமா இருக்காங்க, ஏங்க நம்மளால இருக்க முடியாது? பணம் இருந்தாதான் சந்தோஷம் எவங்க சொன்னது? மதிப்பு, மரியாதை, பிசினஸ், பிரஸ்டீஜ் எவன் சொன்னதுங்க? ஒரு மண்ணும் தேவையில்லை. If you feel the happiness without anything, that is real happiness actually. எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறதுக்கு நாய் கூட தான் இருக்கும். But without anything if I am able to happy, that is real bliss. அதை ஃபீல் பண்ணுங்களேன். அப்படி ஒரு ஈகோ இருந்ததுன்னா இந்த ஈகோக்கு வாங்க, எதுவுமே இல்லாம நான் வாழ்ந்து காட்டுவேன் அப்படின்னு அதுல வாங்க. அப்போ உங்களுக்கு எஃபோர்ட்டே இருக்காது. ஏன்னா சும்மா இருக்கணும், அவ்வளவுதான். நீ ஏதாவது பணம் சம்பாதிக்கணும், புகழ் சம்பாதிக்கணும், அதை சம்பாதிக்கணும்னு தானே பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்கணும். இது ஒண்ணுமே வேணாம், நான் பாட்டுக்கு இருக்க போறேன் சந்தோஷமா அப்படின்னு நினைச்சுதான் பாருங்களேன். Then you can be very happy அப்படிங்கிற பாயிண்ட்ஸை எக்ஸ்ட்ரா சொல்ல சொன்னீங்க, சொல்லியாச்சு. I think போதும்னு நினைக்கிறேன்.